பயிற்சி 3.7 1st sum. பின் வருவனவற்றின் வர்க்க மூலம் காண்க. வர்க்க மூலம்னா என்ன? எந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணுறோமோ அது வந்து கிடைக்கும் ஆன்சர் வந்து பி ஆஃப் எக்ஸாகவே இருக்கும், பல்லுறுப்புக்கோவைக்கு இருக்கும். இப்போது நம்ம 2ன்னு எடுத்துக்கிறோன்னா 2வை ஸ்கொயர் பண்ணால் 4ன்னு கிடைக்கும். அப்போ இது வந்து இப்போ பி ஆஃப் எக்ஸுன்னா கிடைக்கிற ஆன்சர் கியூ ஆஃப் எக்ஸ் இருக்கும். இப்போ இது ரெண்டுமே சமமாக வந்திருக்குது. இதுதான் ஸ்கொயர் பண்ணுது. ஒரு எண்ணை பெருக்கும் போது அதே எண்ணை வர்க்கப்படுத்தினாலும் கிடைக்கும். ரெண்டும் சமமாக இருக்கிறது தான் வர்க்கமூலம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரூட் எடுத்துக்கலாம். கொடுத்துருக்க சம்முக்கு 400, ஏன்னா வர்க்கமூலம் காண சொல்லியிருக்காங்க. 400 x power 4 y power 12 z power 16 divide 100 x power 8 y power 4 z power 4 equal to. இப்போது இதிலிருந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிக்கலாம். 400 எக்ஸ் பவரை எக்ஸ் ஸ்கொயரு இன்ட்டு ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். ஒய்யை 6 y power 6 square multiple பண்ணும்போது ஸ்கொயர் 12 ஆகிடும். அப்போ இசட் பவரு 8 2 2 டேபிளில் வரும்ல, அந்த மாதிரி எடுத்து பண்ணிக்கலாம். அடுத்து 100 x power 4 whole square y power 2 whole square z power 2 whole square. இப்போது இந்த ஸ்கொயருக்கும் இந்த ரூட்டுக்கும் கேன்சல் ஆகிடும். 400 எந்த ரெண்டு நம்பரை பெருக்கும் போது நம்மளுக்கு 400 கிடைக்கும்? 20யும் 20யும் மல்டிபிள் பண்ணும் போது நம்மளுக்கு 400 கிடைக்கும். அப்போ 400ஓட வர்க்கம் என்னது? 20. இப்போ இந்த ஸ்கொயருக்கும் இந்த ரூட்டுக்கும் கேன்சல் ஆகிட்டு எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். இந்த ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆகிட்டு ஒய் பவர் 6ன்னு வரும். இந்த ஸ்கொயரும் இசட் பவர் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிட்டு இசட் பவர் 8ன்னு வந்துடும். டிவைடு 100க்கு எந்த ரெண்டு நம்பர் ஒரே நம்பரை பெருக்கும் போது நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கிது? 10யும் 10யும் பெருக்கும் போது ஆன்சர் கிடைக்கும். 10யும் 10யும் பெருக்கும் போது 100 கிடைச்சிருக்கு. அப்போது 10 ஸ்கொயர் பண்ணால் நம்மளுக்கு 100 கிடைச்சிருது. அப்போ ரூட் எடுத்தோம்னா 10ன்னு வரும். அடுத்தது எக்ஸு பவர் 4 ஸ்கொயர்னு இருக்குது. ரூட்டுக்கு ஸ்கொயர் கேன்சல் ஆகி எக்ஸ் பவர் 4ன்னு வரும். ஒய் ஸ்கொயரு ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. ரூட்டுக்கு ஸ்கொயர் கேன்சல் ஆகி ஒய் ஸ்கொயர்னு வந்துடும். இசட் ஸ்கொயரு ஸ்கொயரு ஸ்கொயர் கேன்சல் ஆகி ரிமைனிங் இசட் ஸ்கொயர்னு இருக்கும். இப்போ இதை நம்ம மாடுலஸில் எழுதணும். ரூட்டை கேன்சல் பண்ணாலே நம்ம மாடுலஸில் இதை டினோட் பண்ணணும். டினோட் பண்ணிவிட்டு இதை ஏதாவது கேன்சல் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். இப்போ இதை வந்து எப்படி கேன்சல் பண்ணலாம்? 5 2 டேபிளில் கேன்சல் பண்ணலாம். 5 2 are 10, 10 2 are 20. இப்போ திருப்பி 5 டேபிளில் கேன்சல் பண்ணலாம். 5 2 are 10ன்னு. இப்போது இதில் வந்து எக்ஸ் ஸ்கொயரும் இது நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் போடலாம். 2 இங்கே கேன்சல் ஆகிடுச்சு. X square y power four y square. இப்போ பேஸ் சமமாக தான் பவர் ஆட் பண்ணால் ப்ரீவியஸ் டேர்ம் வந்துடும். அதை தான் ஸ்ப்ளிட் பண்ணி எழுதியிருக்கேன். Z power four into z square into z square divide x square into x square. Power add பண்ணோன்னா வந்துடும். அடுத்தது ஒய் ஸ்கொயரு இசட் ஸ்கொயரு. ஏன்னா இது கேன்சல் பண்ணுறதுக்காக இப்படி ஸ்ப்ளிட் பண்ணி எழுதியிருக்கேன். இப்போ இதில் வந்து எக்ஸ் ஸ்கொயரும் எக்ஸ் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும், ஒய் ஸ்கொயரும் ஒய் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும், இசட் ஸ்கொயரும் இசட் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். அப்போது ரிமைனிங் என்ன இருக்குது? 2 y power four z power four z square divide x square மட்டும் இருக்கும் கீழே. இப்போ இதை எப்படி எழுதலாம்னா இசட் டேர்மை இசட் டேர்மோட 2 y power four 2 y power four z power four இங்கே ப்ளஸ் டூ இருக்குது. பேஸ் சமமாக இருந்தால் பவர் ஆட் பண்ணால் 4 + 2 6 ஆகிடும். Divide x square. இதுதான் ஆன்சர். இப்போது 2 வந்து நம்பர் வந்து மட்டில் இருக்காது, வெளியே எடுத்துடணும். வேரியபிள்ஸ் மட்டும் தான் மட்டில் இருக்கும். இப்போ y power four z power six x square. இப்போது இந்த சம்முக்கான ரூட் எடுக்கிற ஆன்சர் வந்து நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்குதுன்னா 2 into y power four 2 மட்டும் y power four z power six divide x square. இதுதான் சம்முக்கான ஆன்சர். இப்படி லாஸ்ட்டாக ஃபைனலாக இதை மாதிரி எடுத்து எழுதி இதை வந்து மார்க் பண்ணிவிடுங்க. இப்படி பாக்ஸ் பண்ணால் இது வந்து கொஞ்சம் நீட்டாக ப்ரெசண்ட்டில் இருக்கும். ஆன்சர் அவங்களுக்கு ஈஸியாக தெரியும். இப்படி பண்ணால் மார்க்கு ஸ்கோர் பண்ணலாம்.